உதகையில் மலை வீட்டின் அருகே மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. உதகையின் பல பகுதிகளில் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் தற்போது மண் சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய பகுதியை பார்த்து வருகிறோம். விவரங்களுடன் நேரமுடைய செய்தியாளர் ஐயாசாமி. ஐயாசாமி, விவரம் என்ன? அங்கிருந்த மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்களா?
தேவப்பிரியன், உதகை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் நேற்று முதல் தற்போது வரை மிக கனமழை என்பது கொட்டி தீர்த்து வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் பரவலாகவே உதகை, கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கனமழை என்பது தொடர்ந்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மண் சரிவுகள் ஏற்பட்டு மரங்கள் விழுந்து வருகின்றன. அதை சீரமைக்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் மட்டுமன்றி தேசிய பேரிடர் குழுவினர் மற்றும் தமிழ்நாடு மாநில குழுவினரும் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இன்று காலை உதகையிலிருந்து கோத்தகிரி செல்லக்கூடிய கோடப்பமந்து பகுதியிலும் மண் சரிவு ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக வீட்டில் இருந்தவர்கள் 4 பேர் உடனடியாக அருகிலிருந்த வீட்டுக்கு சென்றதால் அவர்கள் தப்பித்தனர். அதேபோல் உதகை எல்கில் எனும் பகுதியில் கிட்டத்தட்ட 50 மீட்டர் நீளம் கொண்ட இடத்தில் மண் சரிவு என்பது ஏற்பட்டுள்ளது. அந்த இடத்தில் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதமும் தவிர்க்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்று மாவட்டத்தில் பல பகுதிகளில் ஏற்பட்டு வரும் மழை பாதிப்புகளை மாவட்ட நிர்வாகமானது உடனடியாக சீர் செய்து வருகிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஐயாசாமி.